Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறளுக்கான வீடியோ தான். ஆல்ரெடி திருக்குறளில் மொத்தம் இருபது அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த கூடா ஒழுக்கம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எல்லா அதிகாரமும் முடிச்சாச்சு. ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுவு நிலைமை இத்தனையுமே முடிச்சாச்சு. இதை பார்க்காதவங்க ஒருவேளை இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாரீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போய் திருக்குறள்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் இந்த எல்லா தலைப்புக்கான விளக்கம் தெளிவாக கொடுத்துருக்கேன். பிடிஎஃப்பும் ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொன்று பிடிஎஃப்லையும் எப்படி டிஃபர் ஆகும் அப்படின்னா, அந்த திருக்குறளில் ஸ்கூல் புக்கில் வந்து இந்த கண்டென்ட் இருந்துச்சுன்னா நான் ஸ்கூல் புக்கவே கிராப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஏன்னா நீங்கள் ஸ்கூல் புக் படிக்கலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்க இல்லையா? திருக்குறள் எதில் படித்தாலும் ஒரே அர்த்தம் தான். இருந்தாலும் ஸ்கூல் புக் கண்டென்ட் இருந்தால் நான் ஸ்கூல் புக்கவே கிராப் பண்ணி கொடுத்துருப்பேன். இல்லாததுக்கு தனியாக குறளும் அதோட பொருளும் நாங்களே எடுத்து கொடுத்துருப்போம். ஆக மொத்தம் எல்லா இடத்துலையும் மீனிங் ஒன்று தான். உங்களுக்கு வந்து பிடிஎஃப்ல வந்து இந்த ரெண்டு சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி என்ன இதில் எப்படி கொடுக்குறாங்க இதில் எப்படி கொடுக்குறாங்க நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா புது புக்லாம் சுத்தமாக ஒரு அதிகாரம்னா அதை முழுசாவே கொடுக்கவே கிடையாது. ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் திருக்குறள் கொடுத்துருக்காங்க, பத்து இருபது குறள் கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு அதிகாரத்துலேருந்து ரெண்டு மூணு இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதனால புது புக்கில் உங்களுக்கு மொத்த அதிகாரமும் இருக்கிற மாதிரி எதுலேயுமே உங்களுக்கு கிடைக்காது. பழைய புக்கில் வந்து இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கூடா ஒழுக்கம். இந்த அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். தலைப்பிலே நம்மளுக்கு தெரியும் கூடா ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறது. பாருங்க, திருக்குறள் அதிகாரம் கூடா ஒழுக்கம், தலைப்பு விளக்கம். ஒவ்வொரு தலைப்புக்கும் எப்பயுமே விளக்கம் சொல்றது வந்து நம்மளோட இது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த தலைப்புக்கான விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் குறளுக்குள்ளேயே போகணும். கூடா ஒழுக்கம்னா என்ன? தேவையில்லாதவங்க சரியில்லாதவங்க கூட சேரக்கூடாது அப்படிதான் நம்ம மேலோட்டமா நினைப்போம். பட் கரெக்டா டெஃபினிஷன்னு பார்த்தோம் அப்படின்னா, கூடா ஒழுக்கம் என்பது ஒழுக்கமற்ற செயல்கள், தீய பழக்கங்கள், தவறான நடத்தைகள் போன்றவற்றை உள்ளடக்கியது. இந்த கூடா ஒழுக்கம்ன்ற ஒரு வார்த்தையில என்னென்ன வருதுன்னா, ஒழுக்கமில்லாத செயல்கள் எல்லாமே அதுக்குள்ள வந்துடும். தீய பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா? இப்போ நான் வந்து யாருக்கும் கெட்டது செய்யல, ஆனா நான் தானே பண்ணிக்கிறேன், செல்ஃபா வந்து இந்த புகையிலை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, மதுவுக்கு அடிமையாகிறது, இதெல்லாம் ஆஹ் நான் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தலையே அப்படின்னு சொன்னாலும் செல்ஃபா அதை நீங்க பண்ணா கூட அந்த தீய பழக்கங்களும் கூடா ஒழுக்கத்துலதான் வரும். தவறான நடத்தைகள், இது எல்லாமே இந்த கூடா ஒழுக்கம்ன்ற வார்த்தை கீழே வரும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, தீய செயல்களை. தீய செயல்கள்னா எது? வஞ்சகம், பொய், சூழ்ச்சி. வஞ்சகம் பண்றது, மத்தவங்களோட பொய் சொல்றது கூட ஒரு தீய. நம்ம பொய் சொல்றதெல்லாம் டெய்லி லைஃப்ல வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை சொல்றதுனால நம்ம கேஷுவலா எடுத்துக்கிறோம். ஆக்சுவலா பொய் அப்படிங்கிறதும் எப்படி இந்த தீய பழக்க வழக்கம் இதெல்லாம் இருக்கும், அதுக்கு ஈக்குவலா பொய் சொல்றதும் ஒரு மோசமான கூடா ஒழுக்கம் தான். சூழ்ச்சி பண்றது, மத்தவங்களை கெடுக்கிறதுக்கான எப்ப பாரு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த மூணு மட்டும் தானா அப்படின்னா இல்ல, இந்த மாதிரி வர்ற எல்லா விஷயங்களுமே இந்த தீய செயல்கள்ல அடங்கும். இந்த மாதிரி தீய செயல்களை செய்வதால் ஏற்படும் கெட்ட விளைவுகள், நம்மளுக்கு என்ன கெட்ட விளைவு வரும் அப்படிங்கிறதையும், நல்ல பழக்கங்களோட அவசியம், ஏன் நம்ம நல்ல பழக்கங்களை கத்துக்கணும் அப்படிங்கிறதையும், ஒழுக்கத்தின் முக்கியத்துவம், ஏன் ஒழுக்கமா நம்ம இருக்கணும், அதனால நம்ம வாழ்க்கைக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றதுதான் இந்த அதிகாரம். இந்த அதிகாரத்துல இருக்க பத்து குறளுமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்ப இந்த தலைப்புக்கான விளக்கம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குறளும் விளக்கமும் பார்க்கலாம். ஒவ்வொரு குறளும் அதுக்கான பொருளும் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அதாவது இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகர்களே. இந்த வஞ்ச மனத்தான்டா கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க, ஓகேவா? நல்லவங்க மாதிரியே வெளியே நடிச்சிட்டு இருப்பாங்க, ஆனா மனசுக்குள்ள வந்து வஞ்சகர்களா இருப்பாங்க. அவர்களை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும். இப்ப பஞ்சபூதங்கள் எங்க இருக்குன்னு கேட்டா நம்ம வெளியே இருக்குன்னு தான் சொல்லுவோம். நிலம், நீர், தீ, காற்று, இது வெளியே தானே இருக்கு அப்படின்னு. ஆனா திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உடம்புக்குள்ள இது எல்லாமே கலந்துருக்கு. உடம்புல ஹீட் இருக்கு, காற்று இருக்கு, நம்ம பிரீதிங் பண்றோம், நீர் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே நிலம், வெளி எல்லாமே நம்ம உடம்புலையும் இருக்கிற ஐந்து இந்த அஞ்சு பூதங்களும் பஞ்சபூதங்களும் கலந்துதான் மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் வந்து வெளியே மத்தவங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நடந்துகிட்டா கூட மனசுக்குள்ள வஞ்சகமா இருந்தா என்னோட உடம்புக்குள்ள இருக்கிற இந்த ஐம்பூதங்களுமே, அந்த பஞ்சபூதங்களுமே என்ன பார்த்து சிரிக்கும். நீ வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி. நகும், நகுதல் அப்படின்னு வந்துட்டாலே திருக்குறள்ல சிரிக்கிறது. எங்கெல்லாம் நீங்க நகுதல்ன்ற வார்த்தையை பாக்குறீங்களோ அதுக்கு சிரிக்கிறது அப்படிங்கிறது தான் மீனிங். ஓகே, அடுத்தது ரெண்டாவது குறள் பாருங்க. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின்.
இதோட பொருள் என்ன அப்படின்னா, தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. துறவு கோலம்னா அஹ் அந்த காலத்துல முனிவர், ஞானி, அஹ் கு- குடும்பத்தையே விட்டுட்டு தனியா போறவங்கள சொல்லலாம். ஆனா இப்போ அப்படி இல்லை. சின்ன சின்ன சாமியாரெல்லாம் இருக்காங்க இல்லையா, நிறைய சாமியார்கள் உருவாகி இருக்காங்க. அஹ் கோயில்களுக்கு மாலை போடுறாங்க, அஹ் கோயில்ல சாமியே கதின்னு கிடக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாமே இதுல அடங்குவாங்க. துறவு கோலம்ன்ற அர்த்தத்துல இது எல்லாமே அடங்குவாங்க. சும்மா அஹ் எப்ப பாரு விரதம் இருப்பாங்க, எப்ப பாரு கோயிலுக்கு போவாங்க, அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட. மனசு உண்மையிலேயே அது நம்ம எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நம்ம ஒரு தப்பான செயல் செய்யறோம், இல்ல நம்மளுக்கோ மத்தவங்களுக்கோ ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா, தெரியாம பண்ணிட்டேன்னு நம்ம வெளியே சொன்னா கூட நம்ம மனசுக்கு தெரியும் இது தப்பு, இருந்தாலும் நமக்கு பிடிக்குது இந்த விஷயத்த செய்யறதுக்கு, அதை தெரிஞ்சுதான் நம்ம செய்யறோம். அததான் அவர் சொல்றாரு, உங்க மனசுக்கே நீங்க பண்றது தப்புன்னு தெரிஞ்சு நீங்க அதை செஞ்சீங்கன்னா, நீங்க எத்தனை கோயில் குளம் போய் சாமி கும்பிட்டாலும் எந்த துறவு கோலம் பூண்டாலும் அதனால எந்த பயனுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்றாரு. மூன்றாவது குறள் பாருங்க. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இது நம்ம ஏற்கனவே அடிக்கடி பழமொழியில எல்லாம் சொல்லுவோம். ஆம், பசுத்தோல் போர்த்திய புலி அந்த மாதிரி. அதே அந்த மீனிங்ல தான் இது கொடுத்திருக்காரு. பொருள், மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். அதாவது அஹ் என்னாலேயே என்னோட மனசை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு நிலையில வந்து வைக்க முடியல, என் மனசு அலப்பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா நான் வந்து ஒரு பெரிய ஞானியாவும் மத்தவங்களுக்கு அஹ் வந்து ஆசீர் வழங்குற மாதிரி ஒரு பெரிய சாமியாராவும் என்னை நான் காட்டிக்கிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி வேஷம் போடுறதுக்கு என்ன எதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாருன்னா, இப்போ ஒரு பசு வந்து புலித்தோலை போத்திக்கிட்டு, ஆனா புலித்தோலை போத்ததுக்காக பசு போய் நான்வெஜ் சாப்பிட முடியுமா? ஆடு மாடுகளை அடிச்சு சாப்பிட முடியுமா? அது சாப்பிட்றது பய பயிரையோ அஹ் புல்லையோ தானே சாப்பிட்டாகணும். அப்போ அதுல அது தெரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் புலித்தோலை நீ போத்திக்கிட்டு இருந்தாலும் பயிரை மேயும் போது எல்லாருக்கும் எப்படி நீ பசுன்னு தெரிஞ்சு போயிருமோ, அது மாதிரி நீ என்னதான் துறவு கோலம் வேஷம் போட்டா கூட உன் மனசை அடக்க முடியாட்டினா நீ இப்படிப்பட்டவன் தான், நீ அஹ், இந்த மாதிரி மோசமானவன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். இதுதான் அடுத்த குறள். இப்ப நான்காவது குறள் பாருங்க. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று.
இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. பாருங்க, இதுல புல் அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். புல்லினமே அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். புல், இந்த புல்லுனா வந்து கிராஸ், இந்த புல் அப்படின்னா பறவைகள் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. இதுல புதல், புதல்னு எதை சொல்றாங்கன்னா புதர். புதல் மறை மறைந்து அப்படின்னா புதர்ல மறைஞ்சுக்கிட்டு. புதல் என்னும் வார்த்தை குறிக்கிறது எது அப்படின்னு கேட்பாங்க. புதர் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு புதர்ல மறைஞ்சுக்கிட்டு எப்படி வேடன் வந்து பறவைகளை கண்ணி வச்சு அந்த பறவைகளுக்கு தெரியாம வஞ்சகமா அதை வந்து பிடிக்கிறானோ அதுக்கு ஈக்குவல் தான் எது? தவக்கோலத்துல இருந்துகிட்டு தகாத செயல்களை செய்யறதுக்கு சமம். ரெண்டுக்கும் பெருசா வித்தியாசம் கிடையாது அப்படின்றத சொல்றாரு. அதாவது நம்பிக்கை துரோகம் பண்றது அந்த மாதிரி. ஐந்தாவது குறள், பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெ எற்றெற்றெண்டு ஏதம் பலவுந் தரும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்குத்தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவோருக்கு வந்து சேரும். அதாவது இப்ப நான் எல்லா பற்றையும் இந்த உலகத்துல இருக்க எல்லா பற்றையும் விட்டுட்டேன், ஆசைகளை எல்லாம் துறந்துட்டேன், புத்தர் சொன்ன மாதிரி நான் வந்து அஹ், பெரிய ஞானியாவும் துறவியாவும் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை ஏமாத்திக்கு இருக்கவங்களுக்கு என்ன வ- விளைவு வரும் அப்படின்னா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேமே அப்படின்னு நினைச்சு தனக்கு தானே வெட்கப்பட்டு வருத்தப்படுற ஒரு நாள் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு தகாத செயல் செஞ்சோம்னா அதை நம்ம லைஃப் டைம் முடியறதுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா இதை நம்ம செஞ்சிருக்க தேவையில்லையோ, இதை நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இதை ஏன் செஞ்சோமோ அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது சுய கெட்ட பழக்கம். இப்ப ஒருத்தர் சிகரெட் அதிகமா எடுக்கிறாங்கன்னா ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அஹ், நோய் டிசீஸோ லங்ஸ் டிசீஸோ ஒரு கேன்சரோ வரும்போது அவங்க கண்டிப்பா வருத்தப்படுவாங்க, ச்சே இதை மட்டும் நான் பண்ணாம இருந்திருக்கலாமே அப்படின்னு. இல்ல ஒரு அஹ், தவறான செயல்கள்ல ஈடுபட்டு அதனால ஒரு போலீஸு கேஸுன்னு ஆகும்போது கண்டிப்பா ஒரு இடத்துல வந்து தப்பு ப இதை நம்ம பண்ணியிருக்க கூடாது, என் லைஃபே போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல அவங்கனால அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க பாதிக்கப்படும் போது இந்த விஷயத்த நான் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு தோணும். இந்த மாதிரி தவறான செயல்கள் செஞ்சுட்டு வெளி உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள் தனக்குத்தானே இந்த செஞ்சதுக்காக பெரிய வருத்தம் ஏற்படும். அது பயங்கரமா மனச உங்களை வந்து வாட்டும், வருத்தும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த கில்ட்டி ஃபீல் இருக்கு இல்லையா? அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால முன்னாடியே முழிச்சுக்கோங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிறது. சிக்ஸ்த்து குறள், ஆறாவது குறள் பாருங்க. நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். அதாவது இதோட பொருள், உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாரும் இல்லை. உண்மையிலேயே அவங்க மனசுல வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அஹ் சா துறவி ஆகிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டாங்களா, அந்த அளவுக்கு மாறிட்டாங்களான்னா மாறி இருக்கவே மாட்டாங்க. ஆனா அப்படி மாறின மாதிரி நடிப்பாங்க. முழுக்க முழுக்க அஹ் மத்தவங்கள ஏமாத்துறதுக்காக மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க உலகத்திலே மோசமானவங்க, மோசமான இரக்கமற்றவர்கள்னு சொல்றாரு இவர். வன்கணார் அப்படின்னா இந்த வஞ்சகர்கள் அப்படிங்கிற மீனிங்ல வரும். அவங்கள மாதிரி வஞ்சகர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வஞ்சகர்கள், வன்கணார் அப்படின்னா. அடுத்தது ஏழாவது குறள் பாருங்க. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியார் உடைத்து. இதோட பொருள் வந்து, வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. இவர் சொன்ன ரெண்டு விதைகள் வந்து அதுல குன்றிமணியும் ஒண்ணு. திருக்குறள்ல சொல்லப்பட்ட விதைகள்ல குன்றிமணின்றதும் ஒண்ணு. இந்த குன்றிமணினா என்னன்னா, நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம். ஒரு இப்படி முத்து மாதிரி இருக்கும். அது பிளாக் வித் ரெட்ல இருக்கும். பிளாக் வித் ரெட் கலர்ல வந்து ஒரு ரொம்ப ஷைனிங்கான ஒரு பா சின்ன விதை மாதிரி இருக்கும். ரெட் கலர் மேக்சிமம் இருக்கும். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த மவுஸ் மாதிரி இவ்வளோ மேக்சிமம் ரெட் இருக்கும். இதுல இந்த முனியில மட்டும் கொஞ்சமா வந்து பிளாக் இருக்கும். மேக்சிமம் வந்து இதுல ரெட்டு தான் இருக்கும். அந்த நுனியில மட்டும் கொஞ்சமா பிளாக் இருக்கும். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் பாலிஷா. அதுதான் குன்றிமணி. எல்லாருமே சின்ன வயசுல பார்த்திருப்பீங்க. மோஸ்ட்லி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் அதை வச்சு விளையாடி இருப்பீங்க. பாருங்க, இந்த குன்றிமணியை எக்ஸாம்பிளா எடுத்திருக்காரு. எதுக்கு அப்படின்னா, வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் பார்க்கிறதுக்கு அந்த சிவப்பு அதிகமா தெரியும் நம்மளுக்கு. பார்த்த உடனே டக்குன்னு ரெட் கலரு தான் அப்படின்னு தெரியும். ஆனா நல்லா உத்து பார்க்கும்போது தான் தெரியும் அதுல ஓரத்துல கொஞ்சம் கருப்பு இருக்கும். இதை தான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிவாங்க. நல்லா நெருங்கி பழகும் போதுதான் அவங்க கிட்ட இருக்கிற அந்த அழுக்கு தெரியும், கருப்பு தெரியும், அவங்களோட கெட்ட எண்ணம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதாவது அஹ் வெளித்தோற்றத்துக்கு வந்து நடிக்கிறவங்களை எதோட கம்பேர் பண்றாரு திருவள்ளுவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா, குன்றிமணிக்கு கம்பேர் பண்றாரு அப்படின்றத நீங்க சொல்லணும்.
அடுத்தது எட்டாவது குறள். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். இதோட பொருள் என்ன அப்படின்னா, நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். இப்போ தண்ணிக்குள்ள ஒருத்தர் முங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கொஞ்சம் உள்ள போயிட்டாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது எங்க இருக்காங்கன்னு. அவங்கள அவங்க மறைச்சுக்கிறாங்க தண்ணிக்குள்ள. ஆக்சுவலா அந்த இடத்துல அவங்க இல்லைன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் இல்லை, அங்கதான் இருக்காங்க. பட் எப்படி தண்ணிக்குள்ள ஒருத்தர் அவங்க உருவத்தை மறைச்சுக்கிறாங்களோ அது மாதிரி நான் பெரிய மாண்புடையோர், நான் பெரிய சான்றோர், நான் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற ஒரு பேருக்குள்ள உள்ள தன்னைத்தானே மறைச்சுக்கிட்டு உள்ள மோசமானவங்களா இருப்பாங்க. அப்படிதான் இந்த உலகத்துல பல பேர் இருக்காங்க. அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்றாரு. ஒன்பதாவது குறள் பாருங்க. கனை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். இது வந்து நல்லா இருக்கும். இந்த குறள் வந்து நீங்க மீனிங் புரிஞ்சு பார்க்கும்போது ஆமால்ல அப்படின்னு சொல்ல தோணும். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, கனை கொடிது, கனை அப்படின்னா இதுல எந்த சொல்றாங்கன்னா அம்பு. கனைனா அம்பு. கணையாழின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம ராமாயணத்துல. கணையாழி அப்படின்னா மோதிரம். யாரு? ஆஹ் ஹனுமன் வந்து சீதை கிட்ட ராமரோட மோதிரத்தை கொண்டு போய் காமிப்பாருல்ல ஆதாரமா, அதான் கணையாழி. வெறும் கணை அப்படின்னா அம்பு. அதாவது என்ன சொல்றாரு இந்த குறள்ல அப்படின்னா, நேராக தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும், வளைந்து கொலை செயல் புரியும். இது வரைக்கும் ஒண்ணு. பார்க்க ரொம்ப நேரா இருக்கும் அம்பு, ஓகேவா? அப்ப பார்த்த நேரா இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி நேர்மையானது மாதிரி காமிக்க பார்க்க இருக்கும் அம்பு. ஆனா அந்த அம்பு எதுக்கு யூஸ் ஆகும்? அம்பை வச்சு நம்ம ஏதாவது வேற ஏதாவது பண்ண போறோமா? ஒண்ணு மிருகங்களையோ இல்ல மனிதரையோ ஏதோ ஒண்ணு வேட்டையாடுறதுக்கு தான் அம்பை பயன்படுத்துவோம். ஆனா அதான் அவர் சொல்றாரு, நேரா இருக்கும் பார்க்க, நம்ம நேரா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதுதான் கொலை செய்யும் பாதகமான செயல்களை செய்யும், கொல்ற மாதிரி. ஆனா வளைந்து தோன்றும் யாழ், யாழ் அப்படின்னா இந்த வீணை, அந்த காலத்துல மகர யாழ் இந்த மாதிரி இருக்கும். இங்க வந்து புலி படத்துல, விஜய் படம் புலி படத்துல கூட பார்த்திருப்பீங்க. இது இப்படி இருக்கும், இது இப்படி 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 போட்டுருவாங்க. இதுல யாழ் அப்படின்னு இருக்கும். இதுல இப்படி கிழி வாசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுல இப்படி இழுத்து இப்படி கையை வச்சு இழுத்தோம்னா இதுல வரும். இதுல வந்து இருக்கிற நரம்புகளுக்கு ஏத்தாப்புல மகர யாழ், பேரியாழ் இப்படிலாம் பேர் படிச்சிருக்கோம். இந்த யாழ்ன்றது ஒரு இசை மீட்டும் கருவி. இது வளைஞ்சுதான் இருக்கும்.
பார்க்கும்போது வளைஞ்சு இருக்கும். ஆனா அது வந்து இசை இன்பம் பயக்கும். அது போல அதுதான் வந்து மக்களை வந்து சந்தோஷப்படுத்தும். அப்ப நேரா இருக்கிற அம்பு கொலை செயல் செய்யுது. அதே இது வளைஞ்சு இருக்கிற யாழ் பார்க்க அழகா இல்லாம சும்மா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா மத்தவங்கள சந்தோஷப்படுத்துது. அது போலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ளணும்னா மறைமுகமா என்ன சொல்றாரு? ஒருத்தர தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. பார்த்த உடனே இவங்க இப்படிதான், இந்த ஊரை சேர்ந்தவங்களா இப்படிதான், இந்த நாட்டை சேர்ந்தவங்களா இப்படிதான், இந்த மாநிலமா இப்படிதான், இந்த மொழி பேசுறவங்களா இப்படிதான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணவே கூடாது. ப்ரீ ஜட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடியே அவங்கள ஜட்ஜ் பண்றது. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நேரா இருக்கிறது மோசமானதா இருக்கும். ஆஹ் நீங்க நிறைய நியூஸ்ல பார்க்கும்போது பார்த்திருப்பீங்க. பார்க்க ரொம்ப அப்பாவியா இருப்பாரு. ஆனா அவர் தான் அவங்க தான் வந்து எத்தனையோ கொலை பண்ணாங்கன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஐயோ இவங்களை பார்த்தாலே இப்படி இருக்கே. ஆஹ் ஒரு வந்து ரொம்ப மோசமா பார்க்கும்போதே ஒரு மாதிரி ரவுடி மாதிரி இருப்பாங்க. ஆனா நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதனால யாரையும் பார்வையில பார்க்கிற பார்வையில வச்சு அவங்கள முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கறதுதான் இது. பத்தாவது குறள் பாருங்க. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மலித்தல் அப்படின்னா என்னன்னா முடிய ஃபுல்லா வலிச்சிடுறது, மொட்டை எடுக்கிறது. நீட்டல் அப்படின்னா என்னன்னா முடிய நீட்டமா வளர்க்கறது. ஜடாமுனி இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, பெருசா வந்து ஜட மாதிரி வளர்க்கறது மலித்தல். இந்த ரெண்டும் யாருக்கு சொல்றாங்க அப்படின்னா முனிவர்களுக்கு சொல்றாங்க, துறவிகளுக்கு சொல்றாரு. நீங்க வந்து ஏன்னா துறவிகள்லயே நிறைய விதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் முழுசா மொட்டை எடுத்துட்டு அந்த தலையில இந்த மாதிரி ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு ஆண்டி மாதிரி அப்படி இருப்பாங்க. அவங்களும் சாமியார் தான். முடி நிறைய வளர்த்து தாடி முடியெல்லாம் வளர்த்து ரிஷி மாதிரி இருப்பாங்க. அவங்களும் சாமியார் தான். ரெண்டு எட்ஜிலையும் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ அவங்க என்ன சொல்றாருன்னா ரெண்டு பேருமே சாமியார் தான். நீங்க வந்து முடி முடிய வந்து மலிக்கவும் வேண்டாம், முடிய நீட்டமா வளர்க்கவும் வேணாம். நீ ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும், உங்களை இந்த உலகமே பாராட்டும், சாமியாரா ஏத்துக்கும், துறவியா ஏத்துக்கும். எப்படி? உலகம் பழித்தது ஒழித்து விடின். இந்த உலகம் எதெல்லாம் தப்பானது, இதெல்லாம் பழிச்செயல்கள்னு சொல்லுதோ அந்த செயல்களையெல்லாம் நீ செய்யாம ஒழிச்சிட்டு நல்லதை மட்டுமே நீ செஞ்சாலே போதும். இந்த முடிய வலிக்கிறதும் முடிய நீட்டமா வளர்க்கறதும் தேவையே கிடையாதுன்னு சொல்றாரு. பாருங்க பொருள். உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல், அதை நீ துறந்தாலே போதும். ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ ஜடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும். இதைத்தான் சொல்றாரு. உண்மைதானே?
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். இந்த அதிகாரத்துல இருந்து தேர்வு நோக்கில் என்ன கேட்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புல் என்னும் சொல்லின் பொருள் யாது? நான் உங்களுக்கு நடத்தும் போதே சொன்னேன், புல் அப்படின்னா பறவை. அடுத்தது பெற்றம் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆஹ் பெற்றம் அதாவது பசு வந்து புலித்தோல் போர்த்துனது சமம் சொன்னோம் இல்லையா, அதை நான் அந்த இடத்துல சொல்ல மறந்துட்டேன். பெற்றம் அப்படின்னா பசு, ரொம்ப முக்கியமானதுப்பா. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. பெற்றம்னா பசு. எப்படி கேட்டாங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல இது மாதிரி ஒரு நாலு வார்த்தைகளை கொடுத்து இந்த பக்கம் ஆப்ஷன்ல இது வந்து பசுன்னு இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள எது தமக்குள் சிரித்து கொள்ளும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவர் உடம்புல கலந்திருக்கிற எது? நம்ம உடம்புன்ட்டாலே என்ன இருக்கும்? பஞ்சபூதங்கள் வெளியே தான் இருக்கு, அது வரவே வராது. மிச்சம் அப்ப அஹ் உடல் உறுப்புகளாக தான் இருக்கும். கண்டிப்பா அவங்க உடம்புல இருக்க உடல் உறுப்புகள் தான் அவரை பார்த்து சிரிக்கும்னு தான் கண்டிப்பா படிக்காதவங்க கெஸ் பண்ணுவோம். ஆனா உண்மையிலேயே ஆன்சர் என்னது? அவங்க உடம்போட கலந்திருக்கும் பஞ்சபூதங்கள், அதுதான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஸ்டின், பின்வரும் திருக்குறளில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை காண்க. நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். இதுல சாரி, இதுல அண்டர்லைன் பண்ணது வந்து மிஸ் ஆயிருக்கு. இதுல கோடிட்ட இடம் எதுனா வன்கணார். வன்கணார் அப்படிங்கறதான் அண்டர்லைன் பண்ண வேர்டு. இந்த வன்கணாருக்கு தான் பொருள் என்னன்னு கேக்குறாங்க. வஞ்சகர்கள் அப்படிங்கிறது தான், வஞ்சகர்கள். Next fifth question, last question பாருங்க. நேராக இருப்பினும் டேஸ் கொலை செயல் செய்யும் என திருவள்ளுவர் கீழ்கண்டவற்றுள் எதை குறிப்பிடுகிறார்? பார்க்க நேரா இருக்கும், ஆனா கொலை செயல் செய்யும் எதை சொல்றாரு? கம்பா, அம்பா, வாளா, சுத்தி. அப்ப வாள் வந்து நேராதான், ஒரு சில வாள் நேரா இருக்கும், ஆனா ஒரு சில வாள் வளைஞ்சிருக்கும், ரொம்ப ஜிக்ஸாக்கெல்லாம் இருக்கும். ஆஹ் ஆனா வந்து கம்பு வந்து அதே மாதிரி தான். கம்பு ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். கம்பை வச்சு வந்து கொலை செயல் செய்யும்னு இவர் சொல்லலை, சுத்தி வச்சு சொல்லலை. அப்போ ஆன்சர் என்னது இதுல? அம்பு தான். அம்பு தான் ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். எங்கேயாவது அம்பு இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருந்து பார்த்திருக்கீங்களா? இல்ல. அப்ப இதோட ஆன்சர் வந்து அம்பு. இவ்வளவுதான்ப்பா அந்த அதிகாரம். நான் சொன்னதுபடி திருக்குறள்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க வந்து அந்த தலைப்பை படிங்க, அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத மனப்பாடம் மனப்பாடமே கூட பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டெஃபினிஷன் தானே, தப்பு இல்லை. பண்ணிட்டு திருக்குறளையும் மனப்பாடம் பண்ணணும். அதுல இருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குன்றதை பண்ணிக்கோங்க. மேக்சிமம் நான் அஞ்சு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துட்றேன். இதை ஒவ்வொரு அதிகாரத்துலேருந்தும் ஒரு ஒரு கொஸ்டின் கூட எக்ஸாமுக்கு வராது. ஏன்னா மொத்தம் யூனிட்டுக்கே செவன்த் யூனிட் ஃபுல்லாகவே பதினஞ்சு மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இந்த திருக்குறள்லேருந்து ஒரு மூணு கொஷின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மூணு கொஷின் எதுலேருந்து வேணாலும் கேட்கலாம். அதனால நீங்கள் இந்த திருக்குறள்லேருந்து நான் கொடுக்குற அந்த அஞ்சு அஞ்சு கொஷின்ஸ் பார்த்தாலே போதும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் உங்களுக்கு நூறு கொஷின் வந்துடும். திருக்குறள்ல இருபது அதிகாரத்துக்கு உங்களுக்கு நூறு கொஷின் வந்துடும். அந்த நூறுலேருந்து மூணு வராதா? அதனால நீங்கள் தாராளமாக இதை படிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருக்குறள் வந்து நீங்கள் படிக்கும்போது சும்மா தலைப்பை மட்டும் படிக்காம மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃபுல்லாவே குறளை. ஏன்னா ஒரு மூணு கொஷின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஷினாவது திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பத்தி வந்துடும். Introduction ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருக்கோம் இல்லையா நம்ம, அந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஒரு வீடியோல கண்டிப்பா ஒரு கொஷின் இருக்கு, அதுல இருந்து ஒண்ணு வந்துடும். மிச்சம் ஒரு ரெண்டு வந்து திருக்குறள் இந்த அதிகாரத்துல இருந்து வரும். அதுக்காக நான் இவ்வளோ படிக்கணுமா மேடம்னா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மார்க்னா கூட ஒரு மார்க்ல பாயிண்ட் ஃபைவ்ல மிஸ் பண்ணவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஒரு மார்க்கோட அருமை. நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மார்க்கை மிஸ் பண்ணும்போது இந்த ஒரு மார்க் உங்களை காப்பாத்தும். அதனால மொத்தம் ஏழு யூனிட்டுக்கும் சேர்த்து பதினஞ்சு மார்க் தான். நான் ஏழாவது யூனிட்டே படிக்காம ஆறு யூனிட்டே சூப்பரா படிச்சுட்டு போறேன். ஏன்னா ஏழாவது யூனிட் கொஞ்சம் பெருசு தான், நிறைய லெசன்ஸ் வரும், பாயிண்ட்ஸ் நிறையா வரும். திருக்குறளும் இதையும் ஃபுல்லாக ஒமிட் பண்ணாலும் எனக்கு எத்தனையோ பேர் அப்படி கூட பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது கண்டிப்பாக செட் ஆகாது. நீங்கள் அந்த பதினஞ்சுல நான் ஆப்ஷன்ல ஒரு ஃப்ளூக்கில் அஞ்சு போட்டுற மாட்டேனா அப்படின்னு நினைச்சா கூட தொண்ணூறு மார்க் எடுத்தெல்லாம் இந்த வாட்டி பாஸ் பண்ணவே முடியாது தமிழ்ல. Above ninety five above ninety five தான் லாஸ்ட் மார்க்காக இருக்கும். Out of hundred out of hundred போடுறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால நைன்டி மார்க்லாம் நீங்கள் எய்ம் பண்ணாதீங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமர் அப்படிங்கிறதுனால அங்கே போய் நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க. உங்களை அறியாமல் மிஸ்டேக் நிறைய பண்ணுவீங்க. அதனால டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் ஒன்ஸ் கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் full and full test practice மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்மளோட சேனல்லையும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட போகிறோம். அதனால இந்த பிடிஎஃப்ல இருக்கிற மெ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் டெலகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த வீடியோ கீழே மோரில் கிளிக் பண்ணாலும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வெப்சைட்டோட இது, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் எல்லாத்தோட லிங்க் இருக்கும். அதுலேயும் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, திரும்ப அடுத்த இதில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.